வணக்கம் நண்பர்களே, என் பேர் சிவசுப்பிரமணியன். நான் ஒரு இயற்கை விவசாயி. நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணிவிட்டு இந்த வெட்டிவேர் விவசாயம் சம்மந்தமாக நிறைய வந்து கேள்வி கேட்டுட்ருக்கீங்க. அதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக தான் இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். இதில் வந்து முழுமையாக உங்களுக்கு நான் வந்து என்னை விளக்கி சொல்கிறேன். எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து அந்த அறுவடை முடிகிறது வரையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நானும் உங்களை மாதிரி ஒரு விவசாயி தான். அதனால் இது எப்படி நான் போட்டேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ராக்டிக்கலாக எப்படி நம்ம செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு தீர்வை உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். முதல்ல நம்ம வந்து இந்த வெட்டிவேர் விவசாயம் நம்மளால் செய்ய முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு 4-5 விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கனாலே நீங்கள் வந்து தீர்மானிக்கலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இடம் வந்து சுத்தமான நல்ல வெயில் இருக்கணும், அந்த நிழல் இருக்கக்கூடாது. அடுத்தது வந்து இந்த மழை பெய்யும் பொழுது தண்ணி தேங்கக்கூடாது. அது வந்து ரொம்ப முக்கியமான 2 விஷயம். மூணாவது வந்து இந்த மணல், நல்ல சுத்தமான மணல் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. ஏன்னாட்டா வந்து வேர் வந்து ஃப்ரீயாக, ஏன்னா இது வந்து வேர் தான் நமக்கு வந்து விவசாயம் பண்ணுறோம், அதுதான் நம்ம வந்து வளர்க்க போகிறோம். அதனால் வேர் விடுறதுக்கு நல்ல மண் வேணும். அதாவது இந்த களிமண் இல்லாமல் தண்ணி விட்டாக்கா அது வந்து இறுகாமல் இருக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாளியில் வந்து அந்த மண்ணை வச்சு தண்ணியை ஃபுல்லாக வச்சு அது நல்லா ஒரு 10 நாள் காய விட்டுட்டு அது பிறகு ஒரு குச்சி எடுத்து உள்ளார குத்துனாக்கா அந்த குச்சி வந்து கடைசி வரையிலும் போகணும். அதாவது இடையில வந்து கல் மாதிரி ஆகாமல் அதுமாரி இருந்துச்சுன்னா அந்த மணல் வந்து அந்த மண் வந்து ஓகே தான். அது எந்த மாதிரி மண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஓகே தான். அதிகப்படியான உப்பு மண்ணாக இல்லாமலாம் பார்த்துங்க, அவ்வளோதான். அந்த கடலை ஒட்டி உள்ள ரொம்ப உப்பாக உள்ள மண் இல்லாமல் மற்ற மண் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ப்ளஸ் வந்து எரு போடணும். அதாவது மாட்டு சாண எரு, நல்லா மக்கிய எரு. எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக எரு போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னாட்டா மணலை விட மண் தான் மக்கி அதுதான் உங்களுக்கு வந்து வேராக மாறும். அதனால் நல்ல மக்கிய சாண தொழு உரம் வேணும். அதாவது ஒரு டிப்பர் சாண உரம் எரு வந்து 90 அண்ணன்னு கூட இருக்கும். நீங்கள் அதை வந்து 90 அல்லது 100 பேக்குகளுக்கு கொட்டலாம். அதாவது ஒரு அண்ணன்னா கூடயாவது வேணும் ஒரு பேக்குக்கு. அந்த கணக்கில் நீங்கள் வந்து கணக்கு பண்ணிங்க. அதுமாரி வந்து ஒரு அண்ணன், அதாவது ஒரு பேக்குக்கு 3 அண்ணன் கூட வந்து மொத்தத்தில் பிடிக்கும், மணலும் எருவும் சேர்த்து. அப்படிங்கும்போது மற்ற 2-2.5 அண்ணன்னா கூட நமக்கு வந்து மணல் வேணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மணலும் அடிச்சிங்க. ஓகே, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். மணல் வந்து ஒரு யூனிட்டு, ஒரு டிராக்டர் டிப்பர் அப்படிங்கிறது வந்து 90 அண்ணன் கூட தான் இருக்கும், 100 இருக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக வந்து கால்குலேட் பண்ணிங்க. அதாவது 1000 பேக்கு நீங்கள் போடணுன்னாக்கா குறைஞ்சபட்சம் மொத்தத்தில் 25 டிப்பர் உங்களுக்கு வேணும். அதாவது மணலும் எருவும் சேர்ந்து 25 டிப்பர் உங்களுக்கு அந்த மண்ணும் எருவும் கலந்தது வேணும். சப்போஸ் உங்களுக்கு இது வந்து கிடைக்கலனாக்கா, எரு அதிகமாக கிடைக்கலனாக்கா நீங்கள் காயற்பத்து சேர்த்துக்கலாம். காயற்பத்து வந்து 5 கிலோ கேக்கு, அதை நீங்கள் வந்து தண்ணி தெளித்து அதை உடச்சி விட்டு உதுத்து விட்டிங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட 4 to 4.5 அண்ணன் கூடயே இருக்கும். அதனால் ஒரு 5 கிலோ காயற்பித்து கேக்கு நீங்கள் வந்து 4லேருந்து 5 பைகளுக்கு கொட்டலாம். அந்த குரோ பேக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பைகளுக்கு கொட்டலாம். அல்லது அரை அரை கிலோ போட்டுட்டா கூட, அதாவது அரை அரை அண்ணன் கூட போட்டால் கூட 10 குரோ பேக்ஸ்களுக்கு கொட்டலாம். எந்த அளவுக்கு அதிகமாக இது வந்து சேர்க்குறீங்களோ, அதாவது எருவும் கயறு பித்தும், கயறு பித்துங்கிறது வந்து தேங்காய் நார் தான், அது வந்து ரொம்ப நல்லது. வேர் வந்து நல்லா ஈஸியாக பெரிய அளவில் வந்து வளர்கிறதுக்கு அது வந்து அந்த வளர்ச்சிக்கு வந்து அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த எரு அடிக்கும்போது ஒரு 2 டிப்பர் எக்ஸ்ட்ராவாக அடித்து வச்சிங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்த 5-6 மாதங்களுக்கு நீங்கள் 15 நாளைக்கு 20 நாளைக்கு விட்டுருப்போம் நீங்கள் வந்து உரம் போடணும். அந்த உரம் அவங்க வந்து சப்போஸ் நீங்கள் குரோ பேக் கம்பெனிகளில் டைஅப் பண்ணிங்கன்னா அவங்க மூலியமாக போனீங்கன்னா அவங்களே கொடுப்பாங்க. 5-6 மாதத்துக்கான அந்த அந்த உரமும் கொடுப்பாங்க. அடுத்து நான் அதை உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். அந்த உரங்களை வந்து 15 கிலோ கொடுப்பாங்க. அதை வந்து ஒரு 20-30 அண்ணன் கூடையில் நம்ம மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு பேக்கும் ஒரு கையை வச்சு வச்சா நமக்கு போதும். இது முக்கியமானது இந்த வரவு செலவு. இப்போ நான் உங்களுக்கு இடையில வந்து விலைக்கு சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி செலவாகுதுன்னு. பட் ஆனால் வந்து செலவு வந்து பெரிய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த சப்போஸ் குரோ பேக்ஸ் அந்த இது தராங்க இல்லைங்களா, அந்த கம்பெனி மூலிமா டைஅப் பண்ணி போனீங்கன்னா அவங்களுக்கு 1000 பேக்குகளுக்கு 1 லட்ச ரூபா வரையும் தரணும், 99,000 ரூபா. நமக்கு வந்து நீங்கள் வந்து எந்த ஏரியாவில் இருக்கீங்க, என்ன மணல் நீங்கள் வந்து வாங்க போகிறீங்களா, மணல் உங்கள்கிட்ட இருக்குதா, எரு உங்கள்கிட்ட இருக்கா, இல்லை எருவும் வாங்கணுமா அப்படிங்கிறத பொறுத்து ஒரு 75,000லேருந்து 1 லட்சம் வரலையும் உங்களுக்கு அது வந்து செலவாகும். சப்போஸ் மணல் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. மணல் ஒரு 15 டிப்பர் மணல் அது வாங்கினா எங்கள் ஊர்லலாம் வந்து 5000 ரூபாங்க வந்து மணல், 15 75,000 ரூபா அதுக்கே ஆகிடும். அப்புறம் வந்து எரு வந்து 10 வண்டி வேணும், 10 டிராக்டர் டிப்பர் வேணும். அதுக்கு ஒரு 2000 2200 வருது ஆட்கள் செலவெல்லாம் சேர்த்து. அது ஒரு 10 இது வச்சுக்கிட்டேன் அதுக்கு ஒரு 25,000 கிட்டத்தட்ட வந்து வருங்க. ஸோ அதுவே 1 லட்சம் வந்துடும். அப்புறம் வந்து போடுறதுக்கு ஆட்கள் கூலி வந்து அது ஒரு 25,000 30,000 வரலையும் வரலாம். அதிகபட்சம் உங்களுக்கு 1.5 லட்சம் வரலையும் வரலாங்க. வந்துனாக்கா உங்களுக்கு மொத்தத்தில் வந்து 2.5 லட்சம் செலவாகுது. அதாவது பாக்கி இன்னொரு 20,000 சொல்கிறது வந்து டெய்லி தண்ணி ஊற்றுறதுக்கு நீங்கள் வந்து ஆள் வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி தெரியலை. சப்போஸ் யாராவது ஒருத்தவங்க வந்து மார்னிங் பார்த்துட்டு போனால் 100 100 ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிற மாரி இருந்துச்சுனாக்கா அது கொஞ்சம் செலவாகும் எக்ஸ்ட்ராவாக. இல்லை நீங்கள் வந்துட்டு போகணுன்னா உங்களுக்கு பெட்ரோல் செலவாகும். இப்படி எல்லாமே அந்த இதர செலவுகள்லாம் சேர்ந்தாக்கா ஒரு மொத்தத்தில் 2.5 லட்சம் உங்களுக்கு வரலாம். இதோட இது வருமானம் எப்படி சொல்கிறாங்கன்னா, ஒரு பேக்கு வந்து 3 கிலோ வரலையும் வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க குறைஞ்சபட்சம். ஆனால் என்னுடைய எய்ம் வந்து 5லேருந்து 7 கிலோ எடுக்கணுங்கிறது என்னுடைய எய்மு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் நிறையா வந்து அந்த எருக்கள்லாம் நான் வந்து நிறைய போட்டிருக்கேன், எரு போட்டிருக்கேன். நான் வந்து இந்த உரங்களும் வைக்கும் போது கூட நான் கொஞ்சம் இந்த இது வேப்ப புண்ணாக்கும் கொஞ்சம் அந்த கடலை புண்ணாக்கும் அது ரெண்டும் நான் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ எங்கிட்ட இந்த ஜீவாமிர்தம் இருக்குது, அதுவும் எங்கள் தண்ணியில் நாங்கள் மிக்ஸ் பண்ணுறோம். அடுத்து வந்து குளத்து தண்ணி தான் நாங்கள் வந்து பாய்ச்சறது. அதாவது போர் தண்ணி வந்து குளத்துக்கு வந்து குளத்துல வந்து மீன்கள் இருக்குது. அந்த குளத்து தண்ணி தான் நாங்கள் வந்து திருப்பி ஸ்ப்ரிங்க்லர் மூலிமா நாங்கள் அந்த அதுக்கு வந்து தண்ணி பாய்ச்சுறோம். இப்போ அதனால் எங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கும், எப்படியும் 5லேருந்து 7 கிலோ வரலாம் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்குறேன். ஒரு கிலோ வந்து அந்த கம்பெனிக்காரவங்க வந்து அந்த அக்ரிமெண்ட் போடும்போது என்ன போட்டு தராங்கன்னா, குறைஞ்சபட்சம் செகண்ட் குவாலிட்டியாக இருந்தால் 150 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோன்றாங்க, ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 200 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோன்றாங்க. அவங்க குவாலிட்டியை செக் பண்ணி சொல்கிறது தான் நமக்கு. ஸோ அதனால் குறைஞ்சபட்சம் உள்ளதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 150 ரூபா எடுத்துக்கிட்டிங்கன்னா 3000, அதாவது 3 கிலோனாக்கா 1000 பேக்குகளுக்கு 3000 கிலோ வருங்க. அப்போ வந்து 150 ரூபா வீதம் 4.5 லட்சம் ரூபா வரலாம். அப்போ வந்து குறைஞ்சபட்சம் நமக்கு வந்து லாபங்கிறது 2 லட்சம் ரூபான்னு 2.5 லட்சம் வரலாம். ஒரு கால் நமக்கு வந்து அந்த 200 ரூபாய்க்கு ஃபஸ்ட் குவாலிட்டி போனாலோ அல்லது இந்த 3 கிலோவுக்கு பதிலாக 5 கிலோ வந்தாலோ அதை பொறுத்து உங்களுக்கு 3லேருந்து 5 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வருமானம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது 1000 பேக்கு போடும்போதே, சரிங்களா? ஸோ இது வந்து பியூர்லி ஒவ்வொருத்தவங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து, செலவாகிறது பொறுத்து, அவங்கவுங்களோட மண்ணை பொறுத்து, எப்படி அவங்களுக்கு அந்த வேர் வருதுங்கிறத பொறுத்து இந்த லாப நஷ்டங்கள் ரெண்டுமே மாறலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவில், நான் படிச்ச அளவில், கேட்டு தெரிஞ்ச அளவில் 1000 பேக்கு போட்டிங்கன்னா செலவு போக 2 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரையிலும் நமக்கு லாபம் வரலாம். அடுத்தது இப்போ அந்த குரோ பேக்ஸ் கம்பெனிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த கம்பெனிகள் ஒரு 2-3 பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்களோட பேர் சொல்ல விரும்பலை, யார் வேணாலும் நீங்கள் போகலாம். அந்த மாதிரி கம்பெனியில் உள்ளவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பேக்கு வந்து 99 ரூபா, கிட்டத்தட்ட 100 ரூபான்னு வச்சுங்களேன். இப்போ வந்து 1000 பேக்கு நம்ம போடுறதா இருந்தால் 99,000 ரூபா அவங்களுக்கு பணம் தான் கட்டணும். அப்படிங்கும்போது அதில் வந்து என்ன சொல்கிறாங்க, அவங்க வந்து 1000 பேக் கொடுப்பாங்க. அடுத்து வந்து 1000 நாற்று கொடுப்பாங்க. 1000ங்கும்போது 1200 ரூபா கொடுப்பாங்க. அது 2 மாதம் வரலையும் வந்து வந்து பார்ப்பாங்க. அது சப்போஸ் இடையில வந்து அந்த நாற்றுகள் வந்து விடுதலை பட்டாலும் உங்களுக்கு திருப்பி ரீஃபில் பண்ணுவாங்க. 200 300 வேணாலும் கேட்டாக்க வந்து கொடுப்பாங்க. அப்புறம் வந்து அந்த அடுத்த 6 மாதங்களுக்கான உரங்கள் வந்து கொடுப்பாங்க. 15 கிலோ ஒவ்வொரு வாட்டியும் நம்ம வைக்கிறதுக்காண்டி கொடுப்பாங்க. அவங்களுடைய கம்பெனி ஆட்கள் வந்து இதில் ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் வந்து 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 பார்த்துட்டு போவாங்க. 2 வாரத்துக்கு 3 வாரத்துக்கு வந்து பார்த்துட்டு போவாங்க. இல்லாட்டி வீடியோ காலில் வருவாங்க. அதனால் சப்போர்ட்லாம் பண்ணுவாங்க. இது வந்து அதாவது நகரத்தில் உள்ளவங்க, விவசாயத்தை பற்றி அதிகமாக தெரியாதவங்க, ஐடியில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்க, அப்பா அம்மா வயசானவங்களை வச்சு செய்கிறாங்க, அதில் வந்து வீட்டில் உள்ள லேடிஸ் தான் பார்த்துக்க போகிறாங்க, அல்லது நீங்கள் வேறு ஏதாவது பார்ட் டைமாக இது பண்ணுறீங்க, ஃபுல் டைமாக கவர்மெண்ட் ஜாபில் இருக்கீங்க அப்படின்னா இதேமாரி நீங்கள் வந்து டைப் பண்ணிட்டு போகிறது உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான வேலையும் இல்லை. அவங்க வந்து எல்லாமே வந்து கைட் பண்ணுவாங்க. நீங்கள் ஆனால் அந்த மண் மணல் எரு அதை நீங்கள் வந்து இது தயார் பண்ணணும். வெட்டிவேர் சாகுபடியில் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான், ஒன்றும் அதிகப்படியான மெயின்டெனன்ஸ் இல்லை. ஆனால் அந்த மூட்டைகளில் வந்து சில சமயத்தில் அந்த எரு போடுறதுனால அதுலேருந்து மற்ற செடி கொடிகள், அந்த புல்லு பூண்டு, சில வந்து காய்கறிகள் எல்லாம் வந்து வளர்ந்து வந்து வருதுங்க. அதை மட்டும் நீங்கள் வந்து அப்பப்போ ஒரு 10 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு அது ரிமூவ் பண்ணணும். ஞாபகமாக அந்த எரு வைக்கிறதுக்கு முன்னாடி அதை வந்து க்ளீன் பண்ணிடுங்க, சுத்தம் பண்ணிவிடுங்க. சுத்தம் பண்ணிவிட்டு எரு வைங்க. ஓகே, எரு வைக்கிறது எப்படிங்கிறது தனியாக நான் வந்து வீடியோ என்கிட்ட பேசினவங்க எல்லாருக்குமே நான் அனுப்பியிருக்கேன். இங்கே நான் வந்து என்னோடய ஷார்ட்ஸில் இருக்குது, அது நீங்கள் போய்ட்டு வந்து என்ன ஒரு வாட்டி பார்த்துங்க. ரொம்ப ஈஸி தான். எரு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் வந்து தனியாக ஒரு வீடியோ நான் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த எருவை நீங்கள் வந்து அவங்க கொடுக்குற 15 கிலோ எருவை வந்து அந்த ஒரு 20-30 அண்ணன் கூட மக்கிய எருவில் கலந்து அது ஒரு 2-3 நாள் வச்சு இருந்து தண்ணி அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது நல்லா மக்கி இருக்கும். அது ஒரு 3 நாள் 4 நாள் நீங்கள் எடுத்து ஒவ்வொரு கை ஒவ்வொரு முட்டைக்கும் வைக்கலாம். சப்போஸ் அதிகமாக இருக்கிறதுக்கு, எரு அதிகமாக இருக்குது ஒரு வாட்டி வச்சுட்டிங்கன்னா ஒரு 3 நாள் 4 நாள் கழித்து திருப்பி இன்னொரு வாட்டி வேணால் ஒவ்வொரு கை வைங்க. சரியா? இப்போ எனக்கு அப்படி தான் ஆனிச்சுது. மொதல் வாட்டி நான் மிக்ஸ் பண்ணப்போ எனக்கு நிறையா இருந்தது. அப்புறம் தண்ணி விட்டுட்டு தண்ணி டெய்லி விடணும், அது ரொம்ப அவசியம். எரு வச்ச பிறகு தண்ணி விடணும் நல்லா. காலையிலையும் மாலையிலையும் தண்ணி விடணும். தண்ணி ரொம்ப ரொம்ப அவசியம். அதாவது வச்ச பிறகும் நீங்கள் நாற்று நடுற முறை எப்படிங்கிறது இப்போ நான் விளக்கி சொல்கிறேன். தண்ணி வந்து நாற்று நட்ட பிறகு வந்து காலையில் சாயங்காலம் நீங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சம் விட்டாலே போதும். இது வந்து கோரை இனத்தை சேர்ந்தது. அதனால் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து நெல் விவசாயம் இருந்தால் உங்களுக்கு தெரியும், நெல்லை நம்ம வந்து காய விட்டோம்னாக்கா உடனே குப்புன்னு ஃபஸ்ட்டு வந்து கோரை தான் முளைக்கும். ஸோ அதுமாரி இதுக்கு வந்து நீங்கள் காய்ச்சலில் விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே முளைச்சி வரும். அதனால் காலம்பரை ஒரு 1/2 லிட்ரு அளவுக்கு விட்டால் போதும். சாயங்காலம் ஒரு 1/2 லிட்ரு ஃபஸ்ட்டு ஒரு 15-20 நாளைக்கு நல்லா வந்து முளைப்பு வந்துடும். முளைப்பு வந்த பிறகு அப்புறமா நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 1/2 லிட்ரு 1 லிட்ரு காலையில், சாயங்காலம் 1 லிட்ரு விட்டால் போதும். ட்ரிப் இரிகேஷன், இப்போ நான் ட்ரிப் இரிகேஷன் நான் போட்டிருக்கேன், அதோட வீடியோவும் இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு இல்லை இடையில உங்களுக்கு வேணாலும் நான் உங்களுக்கு போட்டு நான் காமிக்கிறேன். அது போட்டிங்கனாக்கா காலம்பரை 10 நிமிஷம், சாயங்காலம் ஒரு 10 நிமிஷம், அதுவே போதுங்க. சரிங்களா? அது நம்ம வந்து வேறு எந்த மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஒன்றும் கிடையாது. இந்த புல்லுகள்லாம் வந்து களைகள் இல்லாமலாம் பார்த்துங்க, ஏன்னா அந்த உரத்தை அதை சாப்பிட்றோம். அடுத்தது உரம் வைக்கும்போது நீங்கள் வந்து எப்படி வைக்கணுங்கிறத உங்களை சொல்கிறேன். அதுக்கான வீடியோவும் தனியாக இருக்குது, அதுவும் பாருங்கள். அடுத்தது தண்ணி விடுறோம் நம்ம, அவ்வளோதான். இது ஒன்றும் வேறு எந்த விதமான ஒரு மெயின்டெனன்ஸும் நமக்கு ஒன்றும் கிடையாது. 90 நாளில் 90லேருந்து 100 நாளுக்குள்ள எல்லாரும் அதிகமாக வளர்ந்துட்டாங்க. எனக்கு வந்து 75 நாள்லேயே நல்லா அதிகமாக வளர்ந்துருந்தது. ஏன்னா நான் வந்து எரு நிறைய நிறையா போட்டிருக்கிறதுனால அதை வந்து மேலே வந்து நீங்கள் கட் பண்ணி விடணும், அந்த தோவையை கட் பண்ணி விடணும். இப்போ நான் இதில் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். அது மாதிரி நீங்கள் இதில் தோவையை வந்து கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டிங்கன்னா தான், அதாவது பக்கத்து அதுலேருந்து 2-3 அதில் வந்து நன்மை இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து பக்கத்தாப்புல வந்து ஒழுங்காக முளைச்சி வராமல் முளை வந்து ஒழுங்காக வந்து கிளை கட்டாமல் இருக்கிற கண்ணுக்கு வந்து சூரிய வெளிச்சம் போகும், அது நல்லா வந்து கிளை கட்டி வரும் ஒன்று. இந்த செடிக்கும் நல்லா வந்து சூரிய வெளிச்சம் நல்லாவே வரும், அதனால் அதுவும் வந்து கிளையில கட்டும். மூணாவது நம்ம வந்து இந்த உரம் வைக்கிற இடத்துக்கும் இல்லாட்டி உள்ளே காடாகிடுது, அது உள்ள காட்டுக்குள்ளே போயிட்டு வர்றது நம்ம வந்து சிரமமாக இருந்துச்சு. அதனால் அந்த உரம் வைக்கிறது நம்ம வந்து சரியாக போய் சேரும். நடுப்புற உள்ள மூட்டைக்கு உரம் வைக்கும்போது நம்மளால் வந்து ஈஸியாக வைக்க முடியும். தண்ணி பாய்ச்சறது நீங்கள் ட்ரிப் இரிகேஷனில் மேலே வந்து ஸ்ப்ரிங்க்லரில் போட்டுட்டு இருந்தீங்கன்னா தண்ணி விடும்போதும் அதனால் மூட்டைக்கு தண்ணி உங்களுக்கு இதாகும், நேரடியாக போய் சேரும். அதனால் நீங்கள் ஒரு 90 நாள் 100 நாளில் நீங்கள் மேலே வந்து வெட்டி விட்டுட்டிங்கனாக்கா வேறு நல்லா வளர்ச்சி அடையும். மேலே மேலே வந்து புல்லு வந்து வளர்ந்துட்டே போகிறதுக்கான அந்த அந்த உரங்களை எடுக்காமல் அந்த உரங்கள் வந்து நேரடியாக வேர்களுக்கு போய் சேருங்க. இதில் வந்து வெட்டிவேர் சாகுபடியில் வந்து நமக்கு அந்த பூச்சி தொல்லையெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிலே இருக்காங்க. இதுவரையிலும் எனக்கும் வரலை. எனக்கு இப்போ வந்து 90 நாள் ஆகுதுங்க, நாங்கள் போட்டு 3 மாதம் ஆகுது. ஸோ இதுவரையிலும் நல்லா தான் இருக்குது. ஸோ அதனால் அது நமக்கு அந்த அந்த இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் எல்லாம் நமக்கு ஒன்றும் இல்லைங்க இதில். ஸோ அடுத்தது வந்து சரி, இப்போ இது எடுக்கும்போது எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நானும் இப்போ இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன், நான் இன்னும் எடுக்கவே இல்லை. ஆனாலும் வந்து எடுத்தவங்களுடைய 4-5 பேருடைய வீடியோக்கள் அவங்கள்ட்ட கேட்டு கூப்பிட்டு கேட்டு அவங்கள்ட்ட அந்த வீடியோக்கெல்லாம் கேட்டு நான் வாங்கினேன். வாங்கினதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்க்ரீனில் காமிக்கிறது மாதிரி அந்த மூட்டையை நீங்கள் கிழிச்சு தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. என்கிட்ட மணல் நெல் கொட்டுனதுனால அதில் வந்து அந்த மூட்டையை கிழிச்சு தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. கிழிச்சிட்டு எடுத்துகிட்டு அதை சுத்தமாக நம்ம வந்து மண்ணை தட்டிட்டு தண்ணியில் ஒன்று நீங்கள் நேராக ஓசை போட்டு பிடிக்கலாம், அல்லது டேப்பை திறந்து விட்டு அதுலேயும் நம்ம பண்ணலாம், இல்லை தொட்டி மாரி வச்சுருந்து உள்ளே முக்கிக்கி எடுக்கலாம். அது எப்படி செய்ய போகிறோன்னு தெரில. ஆனால் உண்மையிலே நான் வந்து 3-4 விதமாக நான் செஞ்சு செஞ்சு பார்த்து எது நல்லதாக வருது, எது சுலபமாக இருக்குது, செலவு இல்லாமல் இருக்குங்கிறத நம்ம தான் பார்க்கணும். இந்த போட்டதை விட எடுக்கும்போது தான் ரொம்ப அது அதிகமாக சிரமமாக இருக்கும் போல் தெரியுது. ஆனால் சொல்கிறாங்க அது ஒன்றும் ஆகாது, 2 ஆள் போதும் தான் சொல்கிறாங்க. போடும்போதே 2 ஆள் போதும் தான் சொன்னாங்க என்கிட்ட கம்பெனிக்காரவங்க. ஆனால் அதுமாரி இல்லை. ஆனால் ஒரு விஷயத்த சொல்லணும், அதாவது வீடியோக்களெல்லாம் போடுறாங்க, 1 லட்சம் நீங்கள் வந்து இது இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா 5 லட்சம் உங்களுக்கு வரும், 6 லட்சம் வரும்னு. நிச்சயமாக அப்படி இல்லை. ஏன்டா அந்த 1 லட்சம் அவங்களுக்கு கொடுக்குறது இல்லாமல் நமக்கு நிறைய செலவாகுது. சப்போஸ் மணல் வாங்கணும், எரு வாங்கணும், அல்லது லேபர் காஸ்ட் ஆகுது அப்படிங்கிறலாம் அவங்களுக்கு வருது இல்லை, அதனால் வந்து செலவாகுது. அதனால் நம்ம இது யாரும் வந்து ஓகே இறங்குறதா நிச்சயமாக இறங்கலாம். இது வந்து லாபம் இருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் நம்ம நார்மல் விவசாயம் பண்ணுறோம் இல்லையா, நெல்லோ சோளமோ கம்போ கடலையோ எல்லாமோ, அதை விட இதில் வந்து தேவலாம். அதில் உள்ள சவால்களை விட இதில் கொஞ்சம் தேவலாம். ஆனால் மழைக்காலம் முடிஞ்சால் தான் தெரியும். அந்த மழை காலத்தில் இது எப்படி நமக்கு பிஹேவ் பண்ண போகுது அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியலை. ஆனால் ஏற்கனவே என்கிட்ட வந்து இந்த இதில் வைக்கிறதுக்காக வேண்டி என்னோடய தோட்டங்களில் கார்டனில் வைக்கிறதுக்காக வேண்டி வெட்டிவேர் என்கிட்ட இருக்குது. அது மழை காலத்தில் இது வந்து அழியவே இல்லை. அது கீழே தான் இருக்குது, தரையில் தான், பூமியில் தான் இருக்குது. அது வந்து 2-3 வருஷமாக இருக்குது என்கிட்ட. அது ஒன்றும் ஆகலை, நல்லா தான் இருக்குது. அதனால் ஒன்றும் ஆகாதுங்கிறத நம்மளும் நம்புவோம். நம்ம எல்லோரும் நல்லா வெட்டிட்டு வேறு சாகுபடி பண்ணுவோம். இப்போ என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. ஸோ எல்லோரும் அதில் வந்து அவங்கவுங்களோட சந்தேகங்கள்லாம் கேட்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து நேரடியாக வந்து சப்போஸ் நீங்கள் வெட்டிவேர் போடணுன்னாக்கா, இப்போ நீங்கள் வந்து நேரடியாக நம்ம வந்து செய்யணும் அப்படின்னாக்கா இது வந்து நீங்கள் பேக் வாங்கலாம். ஓப்பன் மார்க்கெட்டில் 20 ரூபாலேருந்து 22 ரூபா வருது. ஆனால் இந்த 3 அடி பேக்கு தான் வந்து இல்லை, கோயம்புத்தூரில் தான் கிடைக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்மளோட குரூப்பில் போட்டுட்டு இருக்காங்க என்னென்ன நம்பரில் வந்து கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வாங்க, அங்கே நிறைய பேர்கிட்ட வந்து இதுமாதிரி ப்ரைவேட்டாக பண்ணினே இருக்காங்க. அடுத்தது இந்த நாற்றும் வந்து அந்த விழுப்புரம் பக்கத்தில், கரூர் பக்கத்துல எல்லாம் வந்து 5 ரூபாலேருந்து 7 ரூபா வரையும் வந்து இந்த நாற்று வந்து கிடைக்குதுங்க. அப்படி சப்போஸ் நீங்கள் 1000 நாற்று வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக போய் வச்சுக்கிட்டா 7 ரூபா வச்சுட்டா கூட 7000 தான் வரும். பேக் 22,000 ரூபா வச்சுட்டா கூட 22,000 ப்ளஸ் 7,000 29,000 30,000 உள்ளாயிரம் உங்களுக்கு வந்து அது இதாகிடுங்க, முடிஞ்சிடுங்க செலவு. ஆனால் அந்த உரம் வந்து இந்த கம்பெனிக்காரங்க சொல்கிறாங்க, அவங்க கொடுக்குற அந்த நுண்ணூட்டம் அந்த இயற்கை உரத்தில் தான் அந்த வேர் நல்லா வந்து வளரும், அந்த ஆயில் கண்டென்ட் நல்லா வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த நம்ம வந்து நீங்கள் வந்து இதை வந்து முழுக்க முழுக்க வந்து இயற்கை விவசாயத்தெல்லாம் பண்ணணும். இது கெமிக்கல் அதை செஞ்சிங்கன்னா அந்த ஆயில் கண்டென்ட் வந்து சுத்தமாக மாறிடுன்றாங்க. அதனால் கெமிக்கல் அறவே இதில் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிலே இருக்காங்க. அதனால் நீங்கள் இயற்கை விவசாயத்தில் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களே வந்து ஜீவாமிர்தம், மீன் அமிலம், வேப்ப புண்ணாக்கு, இது மாதிரி கடலை புண்ணாக்கு, இதுமாரி வந்து நீங்கள் நாட்டு உரங்களை வந்து யூஸ் பண்ணாக்கா எந்த அளவுக்கு வேர் வளர்ச்சி இருக்குங்கிறது தெரியலங்க. அது நம்ம டெஸ்ட் பண்ணால் தான் தெரியும். நான் இன்னும் போடலை. அதனால் அது உங்களுடைய பொறுப்பில் நான் விட்டுருக்கறேன். ஆனால் இருக்குங்க, அது வந்து செய்யலாம். நேரடியாக வந்து பல பேர் போட்டு இருக்காங்க. அதை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுனாக்கா என்கிட்ட வந்து கூப்பிட்டு கேளுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் இருக்குது கீழே. என்னோடய வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிங்க. தயவுசெய்து என்னுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடிக்கடி என்னோடய 10 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு என்னுடைய அந்த வீடியோக்கெல்லாம் வரும். அதுவும் நீங்கள் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமைக்கிட்டிங்கன்னா அடிக்கடி உங்களுக்கு நான் போடுற வீடியோக்கள் வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இது வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச அளவு விவசாயிகள் வந்து சாதாரண அந்த பாரம்பரிய விவசாயம் செய்யும் பொழுது இயற்கை விவசாயம், எல்லோரும் இயற்கை விவசாயத்துக்கு மாறுங்க. இயற்கை விவசாயம் நம்ம செய்யும் பொழுது மேட்டு பகுதியில் இந்த வெட்டி வேரை நம்ம சாகுபடி பண்ணி இன்னும் எக்ஸ்ட்ராவாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பணங்கள் நம்ம சம்பாதிக்கிறதுக்கு வருமானம் வர்றதுக்கான வழியை நம்ம பார்ப்போம். நன்றி.